எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் கொடுத்து?
நான் சொல்றேன், ஏன் கேட்க மாட்டாங்க? அதான் நான் சொல்றேன். இவங்க பாரு, பாரு, இதெல்லாம் வந்து பொய்யான தகவல் சொல்றது. அதான் நானும் சொல்றேன்ப்பா. இங்க இருக்கிற மிஷின் வந்து அங்க சிஎம்சிஎல்ல போய் அங்க இல்லன்ட்டாங்களா, வெளியே தான் வச்சு பார்க்குவாங்களாம். இது வேணா நடைமுறை ஒத்து வருமானா? எமர்ஜென்சி பேஷண்ட்டை பாக்குறதுல சிஎம்சிஎல் சட்டங்குதா? ஆ பாரு,
நாலு மணிக்கு நடந்தது, இன்னும் இப்பதான் வந்துக்கிறாங்க. ஒன்று இதுதான் ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்லி இவங்கெல்லாம் இப்படி தானே போவாங்க.
வரமாட்டாங்கப்பா அவங்கெல்லாம். பயப்படாத, என்ன சொல்றதுன்னா வேற என்னத்துக்கு இவ்வளவு செட்டப் பண்ணி எதுன்னு போறது? கண்டிப்பா கடவுள் கொடுக்குறாங்க, பயப்படாத.
அவங்க ஒய்ஃப் இங்கே இருக்குது தீபா. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் போய்க்கிறாங்க.
இதில் சூப்பர்வைசராக இருக்கேன் நான். கழிவு சுத்திகரிப்பு ஈக்குலேஷன் பம்ப் ரூமில் வந்து பம்பு ப்ராப்ளம் ஆனதுனால மெக்கானிக்கை கூப்பிட்டு கழட்ட ரிமூவ் பண்ணோம். ரிமூவ் பண்ணும்போது உள்ளே வால்வு பாசிங் தண்ணி வந்ததுனால தண்ணி வந்துடுச்சு அதிகமாக. தண்ணி வந்ததுனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. கேஸ் ஃபார்ம் ஆகி மயக்கம் போட்டு விழுந்து ட்ரீட்மெண்ட்
கொஞ்சம் அழுத்தமாக சொல்லுங்கள் சார். ஆ ஓகே.
என் பேர் மணிகண்டன், வாணிடெக்கில் சூப்பர்வைசராக இருக்கிறேன்.
Irrigation tank pump pump room வந்து பம்பு ப்ராப்ளம் ஆனதுனால கழட்ட கீழே இறங்கணும் மெக்கானிக் கூப்பிட்டு மெக்கானிக் கழட்டி கழட்டி ரிமூவ் பண்ணும்போது பம்பு ரிமூவ் பண்ணும்போது வால்வு பாசிங்கில் தண்ணி வந்ததுனால ஃபுல்லாக வந்ததுனால கேஸ் ஃபார்ம் ஆகி பம்ப் ரூமுக்குள்ளே தண்ணி அதிகமாக வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி அவருக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டார். மயக்கம் போட்டு விழும்போது நானும் கூட இருந்ததுனால எனக்கும் மயக்கம் வந்தது. இன்னொருத்தரும் இருந்தார். மொத்தம் நாலு பேர் இருந்தோம். ஒருத்தர் சேஃபாக மேலே ஏறி போயிட்டார். இன்னொருத்தர் நானும் மயக்கமாக இருந்தேன். இன்னொருத்தர் கூட அவருக்கும் மயக்கம் வந்தது. உடனே ட்ரீட்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து வண்டியில் வந்துட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் இருக்கிற எப்படி இருக்கிறாரு?
ஹாஸ்பிட்டலில் இருக்க ட்ரீட்மெண்ட் பண்ணின்னு தான் சார் இருக்கிறாங்க.
அவங்க பேரு? மயக்கமா மயக்கமா இருக்கிறாரா
அவர் பேர் நவீன். ட்ரீட்மெண்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி பேர் நவீன்குமார் மெக்கானிக்.
சார்? மயக்கமா இருக்கிறாரா பேசுறாரா?
அவர் கொஞ்சம் மயக்கத்தில் தான் இருக்கார்.
நவீன்குமார் வேறு?
மெக்கானிக் அவர். அவர் சுதாகர்.